உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகளை போற்று என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. பொதுவாக இந்த காலகட்டத்தில் உலகில் என்ன நடக்குது, உலகில் நடக்கிறதுக்கு நமக்கு என்னங்க அப்படின்னு அசால்ட்டாக இருக்க முடியாது. அது நம்ம வீட்லேயும் நடக்கக்கூடியது. இது ஒரு முன்னெச்சரிக்கை வீடியோ. ஆல்ரெடி ஒரு 1 வீக் முன்னாடியோ ஒரு 5 டேஸ் முன்னாடியோ தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ போட்டு இன்னைக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்குள்ள என்னென்ன உலகத்தில் நடந்திருக்கு, அப்போ நம்ம வீட்டில் அதே சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு தற்காப்பு வீடியோ இது. இந்த வீடியோஸ் போடுறதுக்கு பதிலாக குரு பயிற்சி, தமிழ் புத்தாண்டு பலன் போட்டுட்டு போயிருக்கலாம். ஆனால் இது ஏன்னா இது மூலம் ஒரு 10 பேராவது அவங்க குடும்பம் அவங்க மற்றவங்களுக்கு சேஃபாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆத்ம திருப்திக்காக தான் போடுறேன். பொதுவாக எப்பெல்லாம் செவ்வாய் சனி சேர்க்கைகள் சேருகிறதோ அப்பெல்லாம் உலகத்தில் ஒரு பிரளயம், ஒரு சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்கும்னு சொல்லுவோம். இந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள்னா போராக இருக்கும், நோய் பரவுதல், அப்புறம் கட்டட இடிபாடுகள், பூகம்பம், சுனாமி வருதல், அது மட்டும் இல்லாமல் மற்ற நாடு ஒப்பந்தங்கள்லாம் பிரச்சனை வரும். சரி, இது நாட்டு வகையில். ஒரு சில இடத்துல காட்டு தீ பரவுது, வீடு தீப்பிடிச்சு எரியுது, காம்ப்ளெக்ஸ் தீப்பிடிச்சு எரியுது, இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம். இது ஏன் நமக்கு சேஃபாக இருக்குன்னா, பொதுவாக உங்கள் வீட்டில் கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக க்ளோஸ் பண்ணிட்டீங்களான்னு பார்க்கணும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சாதனங்களை கவனமாக இருக்கணும். மின்கசி வராமல் இருக்கணும். இந்த ஏசி போட்டுட்டு மறக்காம அப்படியே கண்டினியூஸாக விட்டுறது, இந்த ஃப்ரிட்ஜு கரெக்டாக க்ளீன் பண்ணி சர்வீஸ் பார்த்துக்கிறது, யூபிஎஸ் பார்த்துக்கிறதுலாம் தேவை. பொதுவாக உங்களோட வண்டி வாகனம் ஃபுல் டேங்க் பெட்ரோல் போடக்கூடாது. போட்டுட்டு வெயிலில் நிறுத்துறது, உங்கள் வண்டியை ரொம்ப நேரம் வெயிலில் நிறுத்துறதுலாம் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நடக்கும். இப்போ நான் ரீசெண்டாக சம்பவம் சொல்கிறேனே, என்ன நடக்க போகுதுன்னு. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் ஸ்டேஷனில் அத்தனை வண்டி வாகனங்கள் தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கும். அது வெயிலின் காரணம்னு சொல்கிறீங்க. அந்த வெயில் ஏன் இந்த நேரத்தில் இருக்குது? இன்னும் பங்குனி எங்கே, பங்குனியில் இவ்வளோ இதாக இருக்கா? இன்னும் அக்னி கடிவு எங்கே இருக்குது? சித்திரை மாதம் வருது, அதற்கு உண்டான இதே இங்கே நடந்துட்டுருக்கு. பொதுவாக இது அடுத்த ஏப்ரல் 25க்கு அப்புறம் சூழ்நிலை மாறிடும். லாஸ்ட்டு ஒரு 1 வீக்குக்குள்ளே சொல்லி 1 வீக்கில் நடந்த இதை நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட போடுறேன், கன்ஃபார்மாக பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சூழ்நிலையை பற்றி தீவிரம் உங்களுக்கு தெரியும். வண்டி வாகனம், தொலைதூர பயணம், மலை மேல் கோயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? சரி, முதல்ல நான் இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இந்த ரஷ்யாவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு கச்சேரியில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு பார்த்தீங்களா?
இதில் எத்தனை பேர் இறந்துருக்காங்க பாருங்க. அப்போ இதோட நிகழ்வுகள் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொன்ன மாதிரி கும்பத்திலிருந்து செவ்வாய் விலகணும். ரஷ்யாவில் கச்சேரி அரங்கு பயங்கர தீ விபத்து, 40 பேர் இறந்திருக்காங்க. இது பயங்கர தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சரி, இதோட முடிஞ்சதா? அடுத்து இதை பாருங்களேன். ரஷ்யா மொத்த இருள் மூழ்கிய உக்ரைன். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு போரை ரஷ்யா உக்ரைன் மேலே தாக்குதல் ஏற்படுத்தி இருளில் இருக்கு. டேட்டு பாருங்க, 22 மார்ச் தான். போன வீடியோ இப்போ ரீசெண்டாக தான் போட்டிருக்கு, நடந்திருக்கு. சரி, இதோட முடிஞ்சதா? அப்போ உலகத்தில் இதோட தான், ரஷ்யா மட்டும் தான் பிரச்சனை சார், நமக்கு இல்லை, ரஷ்யா உக்ரைன் தானே பேசுறீங்க. இப்போ பாருங்களேன் என்ன நியூஸ் தானே. 6.9 magnitude earthquake Papua New Guinea அப்படிங்கிற ஒரு தீவில் ஏற்பட்டிருக்கு. இன்னொரு தீவில் ஏற்பட்டிருக்கு, அதையும் நான் சொல்கிறேன். அதை பார்த்தா உங்களுக்கு நல்லா புரியும். அப்போ இந்த காலகட்டம் ஒரு பிரளய காலம். சரி, இது அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது. நாளைக்கு நம்ம இந்தியாவில் நடக்காதா? நடக்க போகுது. அதை தான் நம்ம முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன். ஆல்ரெடி போன வீடியோஸில் எந்தெந்த நாட்டில் நடக்கும், எந்தெந்த மாநிலத்தில் நடக்கும், என்ன மாதிரி நடக்கும்னு தெளிவாக சொல்லியிருக்கேன். சரி, இதோட முடிஞ்சதா? இந்த விஷயத்தை பாருங்களேன். திசை மாறிய ஏவுகணை போலாந்தில் போய் விழுந்தது. அதாவது தாக்கப்பட்டது ரஷ்யாவோட இது வந்து போலாந்துங்கிற, நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். யூரோப் கான்டினென்ட்ல போர் நிகழும் அபாயம். இப்போ உலக போர் வருகிற காலகட்டம், அதை புரிஞ்சுக்கணும். சரி, இது வெளிநாட்டில் நடந்திருக்கு. நம்ம இந்தியாவில் நடந்த சம்பவத்தை சொல்கிறோம். கோயம்புத்தூரில் ஒரு தீ விபத்து, அது ஒரு சிலருக்கு தெரியும். இன்னொன்று வட மாநிலத்தில் இருந்த ஒரு தீ விபத்தை பற்றி சொல்கிறேன், அதை பாருங்கள். உஜ்ஜைன் மகா காளேஸ்வரர் கோயிலில் தீ விபத்து, 13 பூசாரிகள் காயம். இப்போ இன்னைக்கு தந்த தகவல், பால்டிமோர் பாலத்தில் சிங்கப்பூர் அப்படிங்கிற கப்பல் மோதி இருக்கு. அதோட அம்சத்தை பாருங்க. சரி சார், அங்கே ஒன்று இன்னொரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு பாருங்க. ஃபிஜி தீவு, அதை பற்றி போடுறேன். திடீர்னு ஃபிஜி தீவில் நிலநடுக்கம் ஏற்பட்டு அங்கே மக்கள் எல்லாம் 6.4 ஹெக்டேர் எல்லாமே பெரிய பெரிய லெவலில் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறது அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றும் நடந்துட்டுருக்கு. இது உலகியல் ரீதியாக அங்கே ஒன்று நடக்குது. இது இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சேஃப்டி பண்ண வேண்டியது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சாதனங்கள் கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டீங்களா, தொலைதூரம் போகிறது பாருங்கள், வண்டி வாகனத்தை வெளியே நிறுத்துறது, பார்க்கிங் பண்ணும்போது கரெக்டாக பார்த்து பண்ணணும், உள்ளே ஏர் ஃப்ளோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், வீட்டில் வெப்பம் வராத மாதிரி பார்த்துக்கணும், கேஸு, அடுப்பு, சின்ன சின்ன ஆல்ரெடி மின்சாரம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ரிப்பேர் ஆனால் பாருங்கள். இது குடோனுக்கு ரொம்ப பொருந்தும். வீட்டை விட குடோன், ஃபேக்ட்ரி, போயிட்டுருக்கிற வண்டி வாகனத்தை பொதுவாக சர்வீஸ் விட்டுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்போது சின்ன கிராஷ் ஆனால் கூட போகும்போதே வண்டி எரியுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சார் என்ன சார் நெகட்டிவாக சொல்ல நினைக்க வேண்டாம், இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நடந்ததுக்கப்புறம் ஜோசியர் சொல்லி என்னங்க யூஸ், நடக்க முன்னாடியே சொல்லிடுறோம் இல்லையா? இப்போ தேர்தல் காலகட்டத்தில் நல்லா பாருங்கள், தேர்தல் காலகட்டமாக வந்துட்டு இருக்கு. தேர்தல் காலகட்டத்தில் நடக்கிற அசம்பாவிதங்களை பார்க்க போகிறோம். நான் எத்தனையோ பொலிட்டிஷியன் அந்த பொள்ளாச்சி தொகுதியில் வரவங்க கூட சொல்லியிருக்கேன், கவனமாக இருங்க, மற்ற மாநிலத்தில் மற்ற மாவட்டத்தில் நடக்க போகுது, மற்ற மாநிலத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம சைடு எந்த அளவுக்கு நம்ம குரல் ரீச் ஆகுமோ சொல்லியிருக்கோம். சரி, இப்போ இந்த வீடியோவுக்கு கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஏப்ரல் 25 வரைக்கும் கவனமாக இருக்கணும். அதற்கப்புறம் இந்த அளவுக்கு தொந்தரவுகள் இருக்காது. இன்னும் ஒரு சராசரி கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஒரு 1 மாதம்னு வச்சுக்கோமே. இந்த காலகட்டம் வரைக்கும் கவனமாக இருந்து தான் ஆகணும். இது கால சூழ்நிலைக்குண்டான இது. உலகியல் ரீதியாக மாற்றம் ஏற்படுகிறது. இந்த காட்டுத்தீ அமெரிக்காவுக்கு பிடிச்சது, இங்கிலாந்தில் பிடிச்சது, ரஷ்யா, இந்தியா, கொடைக்கானல் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு வகைன்னு சுற்றி வந்து பார்க்க போகிறோம். நீர் பஞ்சம் ரொம்ப வருகிற காலகட்டமாக இருக்குது. நிறைய இது வறண்டு தான் போகக்கூடிய காலம் இருக்கும். சரி, இந்த நெகட்டிவ்லேருந்து விடுபட கோயில் பரிகாரம். சார் இதில் அத்தனையும் சொல்கிறோம், பரிகாரம் என்ன, தனிநபர் சேஃப்டி பண்ணுறதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா இதுக்கு நரசிம்மர் வழிபாடு தான் மிகச் சிறந்தது. சென்னை பக்கம் தான் கபாலீஸ்வரர் நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வாங்க. ஒவ்வொருத்தரும் தவறாமல். நான் இப்போ ரீசெண்டாக கொடுத்த கிளைண்ட்டுக்கு என்ன சார் நரசிம்மர் கோயிலாக அனுப்பிட்டு இருக்கீங்க, ஏன்னா பிரச்சனை வீரியம் அங்கே தான் இருக்குது. நரசிம்மர் வழிபாடு தான் உங்களை தற்காக்க போகிறது. நோய் தொற்று, விபத்து, மின்சாரம் சார்ந்தது, பணத்தட்டுப்பாடு, ஆக்சிடென்ட், விபத்து, இது அத்தனையும் காக்கக்கூடிய கடவுள் லட்சுமி நரசிம்மரே. மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். ஃபுல் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த லிங்க்ல கொடுத்துருக்க அந்த வீடியோஸும் பாருங்கள். வேறு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து பார்க்கணும்னா தொடர்பு கொள்ளுங்க. மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.